ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து இப்போது எக்ஸிபிஷன் வந்து போட்டிருந்தாங்க. அது வந்து என்ன அப்படின்னா, underwater world aquarium, fish aquarium மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து என்னென்னா, பிள்ளைய போகணுன்னு ஆசைப்பட்டதுனால கூப்பிட்டு போயிருந்தோம். இதுக்கு வந்து டிக்கெட் வந்து என்னென்னா, ஒரு ஆளுக்கு அறுபது ரூபான்ற மணிக்கு கலெக்ட் பண்ணாங்க. உள்ளே வந்து நம்ம நுழைவாயில் வந்து என்ட்ரன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, மீனோட வாய்க்குள்ள வந்து நம்ம நுழையிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு உள்ளே மொதல் பார்க்கும்போது வந்து என்னென்னா, சின்ன சின்ன பெட்டிகளில் வந்து என்னென்னா மீன்களை வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு பாதி தூரம் வந்து என்னென்னா போன பிறகு தான் வந்து நம்ம ஒரு ஆர்ச்சுக்குள்ளே வந்து என்னென்னா நடந்து போகிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி வந்து மீன்கள்லாம் போகிற மாதிரியான இருக்கிறதெல்லாம் அதில் பார்க்க முடிஞ்சிச்சு. நிறையா மீன் வச்சுருந்தாங்க. பட் எனக்கு அதெல்லாம் வந்து என்னென்னா மீன்களோட நேம்லாம் வந்து எனக்கு அவ்வளோவா சரியாக தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் டெய்லி போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் இதே மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து போடுறதுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டு, நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை அந்த மாதிரி மீன்லாம் வந்துட்டு. முதலையோட வாய் மாதிரிலாம் இருந்துச்சு. அப்புறம் அந்த பாம்பு மாதிரிலாம் வந்து என்னென்னா உள்ளே போட்டிருந்தாங்க. நான் முதல் நினச்சது பாம்பு தான் வந்து உள்ளே போட்டிருக்காங்கன்னு நினச்சோம். அப்புறம் தான் பார்த்தோம்னா அது வந்து என்னென்னா மீன் மாதிரியான ஒரு இதுலேயே இருந்துச்சு. இதுவுமே பார்த்தோம்னா என்னன்னே தெரில. சிப்பி போட்டிருந்தாங்க வந்துட்டு. உள்ளே பார்க்கும்போது ஆமைலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமை பார்த்தோம் வந்துட்டு. என்ன கலர் மீன்கள், பெரிய பெரிய மீன்களும் வந்து நிறையா போட்டிருந்தாங்க. எனக்கு மீன்களோட நேம்லாம் வந்து அவ்வளோவா தெரியலை வந்துட்டு. ஜஸ்ட்டு அதோட கலர்ஸு, அப்புறம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்னென்னா சில்வர் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க. அப்புறமேட்டு இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மீனாக வளர்கிறதுக்குரிய மீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப் இது வந்து நான் நிறையா வீடியோஸில் வந்து பார்த்துருக்கேன், கொய் ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு. அதானா இல்லை வேறு மீன்களான்னு தெரில. அப்புறமேட்டி எல்லோ கலர்லலாம் மீன் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் ரொம்ப பக்கத்தில் பார்க்கும்போது, நேரடியாக பார்க்கும்போது அவ்வளோ பெருசாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நான் கொய் ஃபிஷ்ஷுன்னு தான் நினச்சேன். பட் ஆனால் எனக்கு சரியாக தெரியலை அது கொய் ஃபிஷ் தானா என்ன அப்படின்றது. அப்புறமேட்டு இந்த கொண்டை மீன், இது வந்து தமிழில் நம்ம கொண்டை மீனுன்னு சொல்லுவாங்க இங்கே எங்கள் ஊர் பக்கம். பட் அதோட ஆக்சுவல் நேம் என்னன்னு எனக்கு சரியாக தெரில. இங்கே ஆமை, ரெண்டு ஆமை இருந்துச்சு. ஒன்று ஸ்லீப்பிங்கில் இருந்துச்சு, இன்னொன்று வந்து ரன்னிங்கில் இருந்துச்சு.
இப்போ இதுக்கு அடுத்து நம்ம போகிறது தான் வந்து நம்ம ஆர்ச் மாதிரி நடுவில் வந்து நம்ம நடப்போம். நம்மளை சுற்றி வந்து என்னென்னா மீன்களாக மிதக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. மொதல் முன்னாடி பார்க்கும்போதில் ஃபுல்லாக இந்த மீன்கள் மட்டுமே தான் இருந்துச்சு. இந்த இது இந்த கொய் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிற மாதிரியான மீன்களாக மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் உள்ளே போக போக தான் வந்து என்னென்னா கொஞ்சம் பெரிய பெரிய மீன்களாகவும் இருந்துச்சு. அந்த முதலையோட வாய் மாதிரி இருக்கிற மீன், அப்புறமேட்டு இந்த வாஸ்து மீனுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து என்னென்னா உள்ளே போக போக இருந்துச்சு. அப்புறம் அந்த பாம்பு ஃபிஷ்ஷுன்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து என்னென்னா உள்ளே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பிள்ளைங்க தான் வந்து என்னென்னா இதை ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் மெயினாக போகணும் போகணுன்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருந்தோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் டெய்லி போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதெல்லாம் குட்டி குட்டி மீனாக வந்து என்னென்னா சுறா, சூறையாக அந் சூறை மீனுன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. வந்துட்டு அது எனக்கு தெரியலை. ஆனால் உடம்பு ஃபுல்லாக அதோட உடம்புல ஃபுல்லாமே ஒரு மாதிரி வரி வரி வரியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போதில் கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே போக போக வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கூட்டம் வந்து என்னென்னா அதிகமாக தான் இருந்தாங்க. எல்லாம் வந்து என்னென்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த முதலையோட வாய் மாதிரி இருக்கிற ஃபிஷ் இது. இதெல்லாம் என்ன ஃபிஷ்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வாஸ்து மீனுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இது முடிச்சுட்டு வெளியே ஏறணும் அப்படின்னா ராட்டனம், சின்ன பிள்ளைகளுக்கு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக ராட்டினம், அப்புறமேட்டு கடைகள் நிறையா போட்டிருந்தாங்க. மெயினாக சொல்லணும்னா புக் ஸ்டால் போட்டிருந்தாங்க, அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர் போட்டிருந்தாங்க, அப்புறம் கிட்ஸுகளுக்கு வந்து டாய்ஸ் ஷாப்பு, லேடிஸ்க்கு வந்து என்னென்னா ஹேண்ட்பேக், இந்த மாதிரி கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. சரி ஓகே எல்லாத்தையுமே வந்து என்னென்னா நம்ம பார்க்கலாம், பிள்ளைகளுக்கு ராட்டினம் ஏற்றி விடலான்னு பார்த்தோம். பட்ஜெட் ஒரே ஒரு இதில் தான் வந்து எங்களால் ஏற்றி விட முடிஞ்சுச்சு. அந்த தண்ணிக்குள்ளே வந்து என்னென்னா இது போட்டு ஓட்டுற மாதிரி இருக்கிறதுல மட்டும்தான் பிள்ளைகளை ஏற்றி விட முடிஞ்சிச்சு. ஏற்றி விட்டு ஒரு சில புக்ஸு ஃபேன்சி ஸ்டோரில் வந்து என்னென்னா கொஞ்சம் இது வாங்கினோம். அப்புறம் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து என்னென்னா கடை வந்து போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து என்னென்னா நைன்டிஸ் கிட்ஸில் வந்து என்னென்னா அவங்க இந்த டயத்தில் வந்து சாப்பிட்ட நிறையா மிட்டாய்ஸை வந்து என்னென்னா அந்த கடையில் போட்டிருந்தாங்க. அது போக வந்து என்னென்னா வாசனை பொருட்கள், சமையலுக்கு யூஸ் பண்ணுற அந்த வாசனை பொருட்களுமே வந்து நான் இதில் போட்டிருந்தாங்க. எல்லாம் எதை எடுத்தாலுமே வந்து இருபது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கடையில் வந்து என்னென்னா ஒரு சில தேவையான பொருட்களை மட்டும் வந்து வாங்கணும். வாங்கிட்டு இருக்கும்போதுலேயே பார்த்தோன்னா வந்து என்னென்னா அடுத்து சரி ஒட்டகம் இதெல்லாம் கூட இருந்துச்சு. ஒட்டகம் வச்சுருந்தாங்க, குதிரை வச்சுருந்தாங்க, இதெல்லாம் வந்து சவாரிக்காக வச்சுருந்தாங்க. சரி அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கும் போதில் வந்து என்னென்னா இந்த கடையில் நின்று ஜஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோன்னா அங்கிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு பெரிய மழையாக பெஞ்சதுனால ஓகே இதோட குவிட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், மழை நின்னோடனே வீட்டுக்கு போவோம் அப்படின்றதுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கே வாங்கின திங்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் டெய்லி போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது வந்து மூணு புக்ஸ் வந்து ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதோட க க்ரையான்ஸ் வந்து பத்து ரூபா சேர்த்து அறுபது ரூபான்னு சொன்னாங்க. ஓகே, பிள்ளைகளுக்கு வந்து என்னென்னா லீவ் டைமாக இருக்குன்றதுனால கலரிங் பண்ணுறதுக்காக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். அப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க்கு பாப்பா பண்ணுறதுக்காக அது சைடில் டிசைன்ஸ் ஒட்டுறதுக்காக டிசைன்ஸ் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் ஃபேன்சி ஸ்டோரில் கேர்பின் கிளிப்ஸு இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அப்புறம் நைன்டி ஷாப்பில் வந்து என்னென்னா பிள்ளைகளுக்கு மிட்டாய், பாப்பா வந்து முந்திரி பருப்பு சாப்பிட்றது கேட்டிருந்தாங்கனால அதை வாங்கி கொடுத்தோம். எனக்கு வந்து இந்த இலந்த பழ மிட்டாய் வந்து பிடிச்சிருந்துச்சின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருந்தோம். அப்புறம் மோர் மிளகாத்தூள் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச ஐட்டம்ன்றதுனால அந்த மாதிரி ஐட்டத்தை வாங்கியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் டெய்லி போடுற வீடியோஸ் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.